ஆத்துமாவை கடவுளுக்கு ஆதாயமாக்கு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆத்துமாவை கடவுளுக்கு ஆதாயமாக்கு, அதாவது இந்த உள்ளத்தை கடவுளுக்கு சொந்தமாக்கு, வேறு எதுக்கும் சொந்தப்படுத்தாது. மத்தேயு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 25, 26 வாசிக்கிறோம். ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்து விட்டால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. தன் ஆன்மாவுக்கு ஈடாக எதையும் கொடுக்க முடியாது. ஆக உலகத்தை ஆதாயப்படுத்துகின்ற பொழுது ஆண்டவரை இழந்து விடுகிறான், ஆத்துமாவை இழந்து விடுகிறான். ஆத்துமாவை ஆதாயப்படுத்துகின்ற பொழுது ஆண்டவரை சொந்தமாக்கி கொள்கிறான். அதனால்தான் ஆத்துமாவை கடவுளுக்கு ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறோம். உலக பற்று அற்றவர்கள், உலக பற்று அற்றவர்கள், உலகத்தின் நாட்டம் கொள்ளாதவர்கள், உலக ஆசைக்கு இடம் கொடாதவர்கள், பேராசையை வெறுப்பவர்கள் யாராக இருக்கிறார்கள்? தங்கள் ஆத்மாவை கடவுளுக்கு ஆதாயப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம், மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 31 முதல் 33 வரை வாசிக்கிறோம். அடிக்கடி தியானிக்கிற வசனம். எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை குடிப்போம் என்றல்லாமல் கடவுளுடைய அரசையும் அதற்குருதியும் யாரெல்லாம் முந்து முந்த தேடுகிற பிள்ளைகளாக இருக்கிறார்களோ அவர்கள் தங்கள் ஆத்மாவை கடவுளுக்கு சொந்தமாக்குகிறார்கள். ஒப்பற்ற செல்வமாகிய கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ளவும், பிலிப்பியர் 3:8 பிரகாரம் ஒப்பற்ற செல்வமாகிய கிறிஸ்துவை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ளவும், அவரோடு ஒன்றித்து வாழவும் இந்த உலகத்தை யாரெல்லாம் குப்பை என கருதுகிறார்களோ, கடவுளுக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என இழக்கிறார்களோ அவர்கள் தங்கள் ஆத்மாவை கடவுளுக்கு ஆதாயப்படுத்துகிறார்கள். நமது ஆன்மாவை, நம் ஆத்மாவை, நம் உள்ளத்தை கடவுளுக்கு ஆதாயப்படுத்துவோம், சொந்தமாக்குவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.